தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். எம் கோவில்பட்டி மீன்கொஞ்சி காளியம்மாள் துணையோடு வேலுநாச்சியார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தை களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னே விடுத்து பரிசுத்த ரெண்டு எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திருக்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் எங்க மாத்திரம் கால வாழ் ஒரு ஆள், வாழ் ஒரு ஆள், வாழ விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். காலையா காலை ஏறுகளா எங்க மாத்திரம் சீட்டு எறியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மயில்ராங்கோட்டை நாடு அஜித் அவர்களை கொண்டு வந்துருங்க. மயில்ராங்கோட்டை நாடு அஜித் அவர்களை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். மயில்ராங்கோட்டை நாடு சீக்கிரம் கொண்டாங்க, அடுத்த மாடு அறிவிச்சிருவோம். மயில்ராங்கோட்டை நாடு அஜித் அவர்களை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
தற்சமயத்தில் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக வாழ விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். திருப்பி விட மாட்டேன்.
கடைசி அணி
ரெண்டு பேரும் சொல்லியாச்சு.
கருங்காலக்குடி சேர்ந்த எஸ்எஸ்சி மருது அவர்களுக்கு பொன்னாடைப்பட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. கருங்காலக்குடி சேர்ந்த எஸ்எஸ்சி மருது அவர்களுக்கு பொன்னாடைப்பட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்தில் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழுவின் நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் செல்வ கணேசன் சேர்வைக்காரர் அவர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றால வடமாடு என்றால எம் கோவில்பட்டி மீன் குஞ்சி காளியம்மாள் துணையோடு வேலுநாச்சியார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்க மாத்திரம் போட்டினா இதுல போட்டு வீரர்கள் காளையா காளையர்களா காளையா காளையர்களா வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. மாட்ட விட்டுருங்க. தற்போது சிறப்பாக விளையாடிய சிங்கை ரமணா நினைவாக அன்பு தமிழ்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.